Hi friends, welcome to Sai Info Media. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னா RVS dental college பற்றி தாங்க ஷேர் பண்ண போகிறோம். இந்த காலேஜோட location, course, fees detail, facility இது எல்லாமே ஷேர் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலேஜ் குமரன் கோட்டம் கேம்பஸ், கண்ணம்பாளையம், கோயமுத்தூர் அப்படிங்கிற பிளேஸில் வந்து லொக்கேட் ஆகியிருக்காங்க. இது இப்போ affiliated to Tamil Nadu Doctor M G R Medical University and பார்த்தீங்கன்னா Ministry of Health and Family Welfare, Government of India and Dental Council of India கூட ரெகனைஸ்டான ஒரு காலேஜ். இது ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன், ஒரு கோ எஜுகேஷன் கூட. இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னா B D S and M D S course offer பண்ணுறாங்க. பிடிஎஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா டூ லேக் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இது அப்ராக்சிமேட் ஃபீஸ் தான். ஃபீஸ் டீட்டெயிலில் வந்து வேரியஸ் ஆகலாம். இதில் இன்டேக் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட். எம்டிஎஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கோர்சஸ், வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் பார்க்கலாம்.
லைன் பை லைனாக இருக்குது.
எம்டிஎஸ் பார்த்தீங்கன்னா Orthodontics and Dentofacial Orthopedics three, Oral and Maxillofacial Surgery two, Pediatric and Preventive Dentistry two, அடுத்து பீரியோடென்டாலஜி த்ரீ இன்டேக் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கான்சர்வேட்டிவ் டென்டிஸ்ட்ரி அண்டு வந்து Endodontics three, Prosthodontics and Crown and Bridge வந்து த்ரீ சீட், அதாவது சீட் மேட்ரிக்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். Library, cafeteria, sports, gym, hospital, labs, auditorium இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப்புக்காக ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த மாதிரியான ஸ்கில் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா improve dental knowledge of இன்டம், improve clinical skills, அடுத்து improve communication skills, develop professionalism skills, develop scientific research skills, இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் வந்து அவங்க கைட் பண்ணிக்கிட்டு வராங்க. ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்லியாக ஹெல்ப் பண்ணக்கூடிய, அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க நாலேஜபிள் எக்ஸ்பீரியன்ஸான வந்து ஃபேக்கல்ட்டி இது வந்து அவைலபிளாக இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லேப் ஃபெசிலிட்டிஸ் வந்து வெல் குட்னே சொல்லலாம். நிறைய வெரைட்டியான லேப் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ரிவ்யூஸ் இருக்குது. ரெப்புடேஷன் எக்ஸலன்ட், எஜுகேஷன், ஃபேக்கல்ட்டி எல்லாமே குட் அப்படின்னு ரிவ்யூ வாங்கியிருக்கிற ஒரு காலேஜ்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கேன்டீன் கேன்டீன் கேன்டீனில் பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்கான ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. ஹாஸ்டல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்ரேட்டான ஹாஸ்டல், பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு வந்து செப்ரேட்டான ஹாஸ்டல், ஜிம் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இம்பார்ட்டண்டான ஒன் வந்து லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ். இந்த டீட்டெயில்ஸ் வந்து இப்போ பார்ப்போம். இதில் அரவுண்ட் ஓவரால் பார்த்தீங்கன்னா five thousand volumes of books வந்து அவைலபிளாகவே இருக்குன்னு சொல்லலாம். Three thousand of books and two hundred journal volumes இருக்குது. Three hundred three thousand plus books and periodics, two hundred plus journals and national and international journalism, அடுத்து two hundred plus e journalism books வந்துவே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அட்டன் டைமில் த்ரீ ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிட் பண்ணுற மாதிரி படிக்கிற மாதிரி reading hall, under graduate and post graduate sections, faculty reading area, separate audio visual room and state computer lab with twenty five computers வந்து இங்கே அவைலபிளாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆடிட்டோரியம். இதில் ஈவெண்ட்ஸ் அண்டு கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறைய வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செமினார் ஹால்ஸ் நிறைய வந்து செமினார் க கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸில் இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா வேரியஸ் சிட்டி சிட்டிக்குள்ளே வேரியஸ் பிளேஸ்க்கு வந்து பஸ் வந்து அவைலபிளாகவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒரு நல்ல காலேஜ் செலக்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த காலேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கலாம். அதில் ஃபீஸும் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னாலும் கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து அவங்க வந்து உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணி தருவாங்க. இது வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். Thank you for வாட்சிங். Thank you.